நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தீவிரம் அடைந்து வருகிறது. இந்த நிலையில் கடைசி நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வேட்பாளர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். இதனை தடுக்க தேர்தல் ஆணையம் தீவிரமாக சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த 6ஆம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் வந்த நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி காவல்துறையினர் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனை மேற்கொண்டார்கள். அப்போது S7 கோச்சில் 3 நபர்கள் 6 பைகளில் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 நபர்களை கைது செய்த போலீசார் தாம்பரம் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். அப்போது அவர் சதீஷ் என்றும் நவீன் என்றும் பெருமாள் என்றும் ஆகிய 3 பேரும் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான புரசவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் வேலை செய்வதாகவும் இந்த பணம் தேர்தல் செலவுக்காக அவர் எடுத்து வர சொன்னதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார்கள். பின்னர் கைப்பற்றப்பட்ட பணத்தை தாம்பரம் தாசில்தாரர் நடராஜன் முன்னிலையில் போலீசார் கருவூலத்தில் ஒப்படைத்தார்கள். இந்நிலையில் பிடிப்பட்ட நபர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இன்று தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வருகின்ற 21ஆம் தேதிக்குள் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பணம் பறிமுதல் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் உட்பட 8 நபர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பணம் பறிமுதல் தொடர்பாக போலீசார் பதிவு செய்த FIR தற்போது வெளியாகியுள்ளது. அதில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் அடையாள அட்டை, பாஜக உறுப்பினர் அட்டை பறிமுதல் செய்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் எனவும் வாக்காளர்களுக்கு கொடுக்கதான் பணத்தை எடுத்துச் சென்றதாக கைது செய்யப்பட்ட நபர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளதாக அந்த FIR கூறப்பட்டுள்ளது. தற்போது பாஜகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் பிரச்சாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. கோவையில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆதரவாக நடிகை விந்தியா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வாக்காளர்கள் மத்தியில் பேசிய அவர், சிங்கை ராமச்சந்திரன் உதயநிதி மாதிரி கிடையாது, அப்பா பின்னாடி ஒளிந்து கொள்பவர் கிடையாது, அண்ணாமலை மாதிரி ரவுடிகளை நம்பாதீர்கள், கணபதி ராஜ்குமார் போன்ற பொய்யை நம்பாதீர்கள், ஆட்சி மாறியவுடன் கட்சி மாறி போனவர் தான் கணபதி ராஜ்குமார், JAYALALITHA விடம் அரசியல் கற்றுக்கொண்டவர் என தெரிவித்தார். நான் தான் தலைவன் என்று ஒரு ஆட்டுக்குட்டி கோவையில் சுத்தி கொண்டு இருக்கிறது. அரசியலுக்காகவும் பணத்திற்காகவும் தன்னை மாற்றிக்கொள்பவர் அண்ணாமலை. MODI யும் அண்ணாமலையும் வெற்றி பெற்றால் இந்தியாவுக்கு இதுதான் கடைசி தேர்தல். தேர்தல் நேரத்தில் ரோடு ஷோ நடத்தி தமிழகத்தில் பாஜக வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே திருவிழா முடிந்ததும் ஆட்டை பலி கொடுப்பது உறுதி. தேர்தலுக்கு பின்பு கோவையில் ஆட்டை மட்டன் பிரியாணி போடுவது உறுதி. பாஜக எவ்வளவு ஆபத்தோ அதே போல அண்ணாமலையும் ஆபத்து தான் என தெரிவித்தார். குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கீழ்த்தரமான அரசியலை பாஜக செய்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக ஒரு நல்ல திட்டத்தை 3 வருடத்தில் செய்து உள்ளதா எனவும், கேள்வி எழுப்பியவர் அதிமுக காலத்தில் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு நல்ல திட்டங்களை நிறுத்திவிட்டார்கள் என குற்றம் சாட்டினார். திமுக தேர்தலில் ஜெயித்தால் வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டார்கள், மக்களை ஏமாற்றுவதுதான் திமுகவின் வேலை எனவும் விமர்சனம் செய்திருந்தார். தேர்தலுக்கு முன்பு மக்களும் தேர்தலுக்கு பின்பு குடும்பம்தான் திமுகவிற்கு முக்கியம். வீட்டுக்கு வரும் திருடனை நம்புங்கள், திமுகவை நம்பாதீர்கள். திமுகவும் பாஜகவும் ஒன்றுதான், ரெண்டும் பயங்கரமாக பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுபவர்கள். ஸ்டாலின் மகனை பற்றி பேசுவார், MODI மதத்தை பற்றி பேசுவார். திமுக திருட்டு ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டில் ஸ்பெஷலிஸ்ட். அதிமுக வெற்றி பெற்றால் நாடு நன்றாக இருக்கும். அதிமுக எம்பிக்கள் டெல்லியில் காவல் தெய்வமாக இருப்பார்கள் என விந்தியா பேசியுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிய இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கிறது. இந்நிலையில் விழுப்புரம் தொகுதி அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் பாக்யராஜை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விழுப்புரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது பேசிய அவர், ஸ்டாலின் மாநிலத்திலும் மத்தியில் பாஜக MODI ஆட்சி செய்கிறார்கள், இரண்டு கட்சிகளும் ஒன்றும் செய்யவில்லை என விமர்சனம் செய்தார். தமிழகத்தை மாட்டான் தாய் பிள்ளை போல பார்ப்பதாகவும், எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்தால் மத்திய அரசு நிதி அளிப்பதில்லை எனவும், அது பாஜக அரசாகவும் CONGRESS அரசாக இருந்தாலும் இரண்டு அரசுகளும் இதையேதான் செய்கிறார்கள் எனவும் கூறினார். GST வருவாய் அதிகம் செலுத்தினாலும் தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில்லை என கடுமையாக விமர்சனம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. திமுக அரசில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்கள் நீதிமன்றங்களில் ஏறி இறங்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாகவும், முன்னாள் அமைச்சர்கள் மீது பொய் வழக்கினை திமுக அரசு போடுவதாகவும் குற்றம் சாட்டி பேசினார். திமுக கட்சி என்பது குடும்ப கட்சியாக இருந்து வருவதாகவும், அதில் 4 முதலமைச்சர்கள் உள்ளார்கள் எனவும், உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், துர்கா ஸ்டாலின் தான் முதலமைச்சராக உள்ளதாகவும், திமுகவில் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக வர முடியும் எனவும் கூறினார்கள். இளைஞர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்யவில்லை என்றும், தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் திமுக அரசு செயல்படுவதாக, வீடு கட்டுவதற்கு கட்டுமான பொருட்களின் விலை அதிகமாக உயர்ந்து உள்ளதாகவும், வீடு கட்டுவது திமுக ஆட்சியில் கனவில்தான் நடைபெறும் எனவும் கூறினார். அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருந்ததால் ஊழல்வாதி என்று கூறியவர் திமுகவுக்கு சென்றதால் அவர் உத்தமராகி விடுவாரா என கேள்வி எழுப்பினார். அராஜகம் பிடித்த கட்சியாக திமுக உள்ளதாகவும், மதத்தின் அடிப்படையில் அதிமுக ஒருபோதும் பிரித்து பார்க்காது என்றும், இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சராக ஸ்டாலின் உள்ளார் எனவும் பேசினார். புகார் பெட்டி மூலம் மனுக்களை பெற்று மக்களை ஏமாற்றியவர்தான் ஸ்டாலின் என விமர்சனம் செய்தவர் தற்போது இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைப்பதாக கூறுகிறார். மாநிலத்தையே ஒன்றும் செய்ய முடியாத அவர் இந்தியாவை காக்க போகிறாராம் என விமர்சனம் செய்தார். கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான் என்பது ஸ்டாலினுக்கு பொருந்தும் என எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார்.
மேலும் பேசிய அவர், ஐயா பிச்சை போடுங்கள் என்று அதிமுக திமுக கேட்பதாக அன்புமணி தெரிவித்துள்ளார். பிச்சை போடுங்கள் பிச்சை போடுங்கள் என்கிறார். பிச்சை போட்டதால் தான் மாநிலங்களவை உறுப்பினராக அன்புமணி ஆகியுள்ளதாகவும் விமர்சனம் செய்தார். அதிமுக ஆட்சி தொடர்ந்திருந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்திருப்போம் என தெரிவித்தார். ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என பாஜக அறிவித்துள்ளது. அந்த கூட்டணியில் பாமக தற்போது இணைந்துள்ளது. கூட்டணி தர்மம் என்றால் அதிமுகவிற்கு மட்டுமே பொருந்தும். MODI வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என கூறுகிறார். ஆனால் அவர் கூட்டணியில் இணைந்துள்ள பாமக வாரிசு அரசியல் என விமர்சித்தார். எனவே இந்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என தெரிவித்தார். கூட்டணி தர்மத்தை அதிமுக மதிப்பதாகவும், ஆனால் அதனை மதிக்காமல் சந்தர்ப்பவாத கூட்டணியை வைத்துக் கொண்டு சிலர் செயல்படுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நேற்று இரவு வழக்கம் போல தனது பிரச்சார வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். நேரம் இரவு 10 மணி ஆன நிலையில் பேசுவதை நிறுத்திவிட்டு தொடர்ந்து பிரச்சார வாகனத்திலேயே நின்று கொண்டு மக்களை சந்திக்கும் எண்ணத்தில் சென்று கொண்டிருந்தார். அவரை காவல்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்திய நிலையில் இரவு 10 மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கிடையாது என்று தெரிவித்தார்கள். இதனால் வேட்பாளர் அண்ணாமலைக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது நான் 10 மணிக்கு மேல் எந்த ஒரு பகுதியிலும் பேசவில்லை, மைக்கை ஆஃப் செய்துவிட்டு என்னை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கும் தொண்டர்களை பார்த்து வணக்கம் வைத்துவிட்டு செல்கிறேன். இது எப்படி பிரச்சாரமாகும்? ஒரு வேட்பாளர் 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு வாகனத்தில் வீட்டிற்கு செல்லும் போது டீ கடையில் டீ குடிக்கலாம், அது பிரச்சாரமாகுமா என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். ஒரு கட்டத்தில் நான் செல்ல வேண்டிய பகுதிக்கு நடந்தே செல்கிறேன் என அண்ணாமலை நடந்தே புறப்பட்ட நிலையில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினார்கள். இதனால் ஆவேசமடைந்த அண்ணாமலை சாலை மறியலில் ஈடுபட்டார். இது தொடர்பாக அண்ணாமலை மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ள விளக்கத்தில், அற்ப காரணங்களுக்காக இன்று மீண்டும் எங்கள் பிரச்சார வாகனத்தை நிறுத்தியதால் காவல்துறையின் மூலம் திமுக அரசின் அத்துமீறல்கள் எல்லை மீறியுள்ளன. இரவு 10 மணிக்கு பிறகு பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்ற காரணத்தின் கீழ் போலீசார் எங்கள் வாகனத்தை நிறுத்தினார்கள். நாங்கள் பிரச்சாரம் செய்யவில்லை என்று விளக்கினாலும் எங்கள் வாகனத்தில் விளக்குகள் அணைக்கப்பட்டுவிட்டன. மேலும் நாங்கள் எங்களுக்காக காத்திருந்த 2000 தொண்டர்களை சந்திக்க விரும்பினோம். காவல்துறையினரின் நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள அறிவுறுத்தல்களுக்கு அப்பாற்பட்டவை என்று காவல்துறை அதிகாரிகளிடம் விளக்கிய போதிலும் அவர்கள் எங்களை மாற்று வழியில் செல்லும்படி வற்புறுத்தினார்கள். இது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.